செம்மணி அணையா விளக்கு போராட்டம். தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக அமைய போது, அதனால நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழர்களின் முழுப்பூர்வமான ஆதரவு இந்த போராட்டத்துக்கு தேவைப்படுகின்றது. நிறைய பேருக்கு தெரிந்த விடயம்தான் செம்மணி மனித புதைக்குழி. ஓகே, இந்த போராட்டம்ன்றது எதற்காக ஆரம்பமாகியுள்ளது என்று சொன்னால், இன்றைய தினம் ஆரம்பமாயிருக்கு. இன்றைய தினம் இருபத்தி மூணாம் தேதி ஜூன் இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நான்காம் தேதி, இருபத்தைந்தாம் தேதி ஆகிய தினங்களில் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த போராட்டம் எதற்காக மேற்கொள்ளப்படுகிறது என்றால், செம்மணி மனித புதைக்குழியில் புதைக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றும், மற்றும் இந்த செம்மணி மனித புதைக்குழி சர்வதேச ரீதியில் அந்த அகழ்வு மேற்கொள்ளப்பட வேண்டும், இந்த செம்மணி அகழ்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் இந்த போராட்டம் வந்து வலியுறுத்துகின்றது. பாருங்க, இந்த விஷயத்தை வந்து சர்வதேச ரீதியில் கொண்டு போனால்தான் மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கான ஒரு நியாயம் என்றது கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில இந்த போராட்டம் என்றது மேற்கொள்ளப்பட உள்ளது. உள்ளூர் விசாரணைகள்ல நியாயம் கிடைக்கல, அதனால தான் சர்வதேசத்தை நாடிருக்கிறோம். நம்ம தமிழர்களாகிய நம்ம வந்து நாடிருக்கிறோம். இது மக்கள் செயல் அமைப்பு தான் இந்த போராட்டத்தை வந்து முன்னிட்டு நடத்தி கொண்டிருக்கின்றது. உண்மையிலே தமிழர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் தானே. அதனால எல்லா தமிழர்களும் முழுப்பூர்வ ஆதரவை வந்து இந்த போராட்டத்துக்கு வழங்குங்க. நிறைய பேர் வந்து டிக்டாக்ல ஷார்ட் வீடியோலாம் போடுவீங்க, இப்போ நிறைய நிறைய விஷயங்கள்லாம் போடுவீங்க. தமிழர்கள் கட்டாயமாக இந்த விடயத்தை வந்து நிறைய பேருக்கு தெரியப்படுத்துவாங்க. சோசியல் மீடியாவில் வந்து இப்படியான விஷயங்களை வந்து கட்டாயமாக பகிர வேண்டும். இப்போ சொல்லப்போனால் இந்த விடயத்தை வந்து நீங்களும் பேசி போடலாம். தமிழனாக இருந்தால் நீங்களும் பேசி போடுங்க. சொல்லப்போனால் இப்போ கூட நிறைய தமிழர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் இப்படியான ஒரு போராட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்கின்று. அதனால கட்டாயமாக இந்த விடயத்தை பேசி போடுங்க. என்னென்னு சொன்னால் சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் இப்போ நம்ம பார்க்குறோம். அதனால இப்படியான முக்கியமான விஷயங்களையும் தமிழர்களாகிய நீங்கள் வந்து பகிரணும். அதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பல வருடங்களாக இப்படி யுத்த கால பகுதியில் இப்போ போர் போரினால அல்லது பல்வேறு சம் சந்தர்ப்பங்களால் காணாமக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று உறவினர்கள் நீதி கோரி நிற்கின்றார்கள். இந்த போராட்டத்தின் மூலம் கட்டாயமா நீதி கிடைக்கும் என்று, சர்வதேச ரீதியாக நீதி கிடைக்கும் என்று நம்ம நம்புவோம். அணையா விளக்கு என்று இருக்குத்தானே. இப்ப அணையா விளக்கு, இப்ப அணையா விளக்குன்ற சிறப்பை நான் சொல்றேன். இந்த அணையா விளக்கு வந்து இந்த இறந்தவர்கள், காணா காணாமாக்கப்பட்டவர்கள், இந்த செம்மணி ஆஹ் புதைக்குழியில புதைக்கப்பட்டவர்களின் ஒரு ஞாபகத்தை குறிக்கின்றது. அடுத்தது எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் போராடுவோம் என்றதையும் தான் இந்த அணையா விளக்கு குறிப்பிடுகின்றது. கட்டாயமாக தமிழர்கள் இந்த போராட்டம் நடக்கின்ற இடங்களுக்கு போயிட்டு முழுப்பூர்வ ஆதரவு வந்து கொடுக்க வேண்டும். இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் முழுப்பூர்வ ஆதரவு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ தெரியும் தானே, ஈழம் நம்மளோட தமிழ் தேசியம். ஓகேங்க, எல்லா மக்களும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். முழுப்பூர்வமாக நம்புவோம். இந்த விடயம் இப்படியான காணாமக்கப்பட்டவர நிலைமை வந்து சர்வதேசத்துக்கு தெரிய அஹ் தெரிய வந்து நம்மளுக்கு ஒரு நீதி கிடைக்கணும். இப்போ இறந்தவர்களுக்கு நீதி கிடைக்கணும், உறவினர்களுக்கு நீதி கிடைக்கணும் என்று முழுப்பூர்வமாக நம்புவோம். ஓகேங்க, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.